சாய் உறவுகளுக்கு எனது அன்பு வணக்கங்கள். இன்று சாய் அப்பாவுடைய மெசேஜை கேட்கலாம். என் அன்பு குழந்தையே, உன் எதிர்காலத்தை பற்றி நீங்கள் பயந்து கொண்டிருக்கின்றாய். நான் ஒவ்வொரு முறையும் கூறுகிறேன், உன் எதிர்காலத்தை பற்றி நீ பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். நீ சிறப்பாக வாழப்போகின்றாய். என் மனதில் நீ குடிகொண்டிருக்கின்றாய் குழந்தையே. நீ நினைத்த நல்ல காரியம் வெற்றி அடையுமா அடையாதா சாயப்பா சொல்லுங்களேன் என்று கேட்கின்றாய். கவலை வேண்டாம். உன் நல்ல எண்ணங்களுக்கும் நல்ல குணங்களுக்கும் உனக்கு நல்லதே நடக்கும். பிறகு எதற்கு உனக்கு மனக்கவலை? நீ பயப்பட தேவையில்லை. எதற்காகவும் காத்திருக்கவும் தேவையில்லை. ஏனென்றால் நீ தேடியது உன்னை வந்து சேரும். இது நல்ல நேரம். நீ நினைத்த நல்ல காரியத்தை உனக்கு சாதகமாக முடித்து தரப்போகின்றேன் உன் சாயப்பா. கூடிய விரைவில் நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். யாரிடமிருந்து நல்ல செய்தி வரவேண்டும் என்று இதனால் வரை நீ காத்து கொண்டிருந்தாயோ அவரிடமிருந்து நல்ல செய்தி வரும். எத்தனை சோதனை வந்தாலும் எத்தனை சிரமங்கள் வந்தாலும் நீதான் வெற்றி பெறுவாய் உறுதியாக சொல்கின்றேன் உன் சாயப்பா. நம்பிக்கையோடு இரு, பொறுமையாக இரு. உன்னிடத்தில் நம்பிக்கையும் சத்தியமும் இருக்கின்றது. கவலை இல்லை, நல்லது நடக்கும். உண்மை இருக்கும் இடத்தில் வெற்றி நிச்சயம். குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழப்போகின்றாய். நீடோடி சந்தோஷமான செய்தி கேட்கப் போகின்றாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.